பேறு பெற்ற நளித்திங்கள். புதையுண்ட காந்தல்கள் புத்துயிர் கொண்டு புழுதியெழ சிலிர்த்தெழும் சிறப்பான திங்கள் இது. புதையுண்ட காந்தல்கள் புத்துயிர் கொண்டு புழுதியெழ சிலிர்த்தெழும் சிறப்பான திங்கள் இது. எம் கல்லறை கடவுளரை காண்பதற்கு, எம் கல்லறை கடவுளரை காண்பதற்கு தமிழீழர் யாவரும் காத்திருக்கும் திங்கள் இது. தம் உறவுகளை காண, தம் உறவுகளை காண எம்மீழ மரச்செல்வர் விழித்திருக்கும் விழுமிய திங்கள் இது. தம் உறவுகளை காண எம்மீழ மரச்செல்வர் விழித்திருக்கும் விழுமிய திங்கள் இது. இனமறியா உணர்வுகளின் விளிம்பில், இனமறியா உணர்வுகளின் விளிம்பில் விம்மி இருக்கும் உள்ளங்களை நோன்பேற்க வைத்த செழுமையொரு திங்கள் இது. கடவுளரே, உங்கள் கல்லறை நோக்கி வருகின்றோம். கடவுளரே, உங்கள் கல்லறை நோக்கி வருகின்றோம். உமதருளை எமக்களித்து எம்மை நெறிப்படுத்தி உங்களது வேள்விகளை நிறைவேற்றும் பேராற்றலை நயமொடு நல்கிடுக. கடவுளரே, உங்கள் கல்லறை நோக்கி வருகின்றோம். உமதருளை எமக்களித்து எம்மை நெறிப்படுத்தி உங்களது வேள்விகளை நிறைவேற்றும் பேராற்றலை நயமொடு நல்கிடுக. நன்றி. வாழ்க தமிழ்.